ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி நான்கு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பிந்து ரூபத்தின் பயிற்சி. இனிமேலும் இனிமையான குழந்தைகள் யாருடைய எதிரில் அமர்ந்திருக்கீங்க? மேலும் என்னவாக ஆகி அமர்ந்திருக்கீங்க? தந்தை குழந்தைகளாகிய உங்களை பிந்து ரூபமாக ஆக்குவதற்காக வந்திருக்கிறார். நான் ஆத்மா பிந்து ரூபமாக இருக்கிறேன். பிந்து எவ்வளவு சிறியதாக இருக்குது, மேலும் தந்தையும் எவ்வளவு சிறிய ரூபமுடையவராக இருக்கிறார். இவ்வளவு சிறிய விஷயம் கூட குழந்தைகளுடைய புத்தியில வருவதில்லையா? தந்தை குழந்தைகளுடைய எதிரில்தான் இருக்கின்றார், தொலைவில் இல்லை. தொலைவில் உள்ள பொருளை மறந்து விடுறீங்க. எந்த பொருள் எதிரில் இருக்குதோ அந்த பொருளை மறப்பது என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கு அழகு கிடையாது. குழந்தைகளே, ஒருவேளை புள்ளியை மறந்துட்டீங்க அப்படின்னா சொல்லுங்க, எதனுடைய ஆதாரத்தில் செயல்படுவீங்க? ஆத்மாவினுடைய ஆதாரத்தில் தான் சரீரம் இயங்குது. நான் ஆத்மா, நான் பிந்து, பிந்துவினுடைய குழந்தை அப்படிங்கிற இந்த போதை இருக்கணும். குழந்தை அப்படின்னு சொல்றதுனால தான் அன்பு உணர்வில் வந்துடுறீங்க. ஆகவே இன்று குழந்தைகளாகிய நீங்கள் பிந்து ரூபத்தில் நிலைச்சிருப்பதற்கான பயிற்சியை செய்வைக்கட்டுமா? நான் ஆத்மா அப்படிங்கிறத மறந்து விடுவதற்கான அவசியமே இல்லை. தந்தையாகிய எனக்கு மறந்து விடுவதற்கான அவசியம் இருக்குதா? ஆம். அறிமுகம் கொடுப்பதற்காக எனது பெயர், ரூபம், குணம், காரியம் என்ன, நான் பிறகு எப்பொழுது வருகின்றேன், எந்த உடல்ல வருகின்றேன் என்பதை அவசியம் எடுத்திருக்க வேண்டியதாக இருக்கிறது. குழந்தைகளாகிய உங்களுக்குத்தான் எனது அறிமுகத்தை அளிக்கிறேன். அவ்வாறெனில் தந்தை தனது அறிமுகத்தை மறந்து விடுகின்றாரா என்ன? குழந்தைகள் அந்த ஸ்திதியில ஒரு வினாடி கூட நிலைத்திருக்க இயலாதா? தனது பெயர், ரூபம், தேசத்தை கூட மறந்து விடுகிறீர்களா என்ன? நான் ஆத்மா, சரீரம் அல்ல என்பதே முதல் விஷயம். இதை நீங்கள் அனைவருக்கும் சொல்றீங்க. ஆத்மா அப்படிங்கிற அந்த உணர்வுல அமர வைக்கும் பொழுது பிறகு அவர்களுக்கு சரீரம் கூட மறந்துடுது. ஒருவேளை ஆத்மா அப்படிங்கிற அந்த உணர்வுல அமர வைக்கல அப்படின்னா பிறகு தேக சகிதம் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களும் மறந்து போகுமா என்ன? பிறரை நீங்கள் மறக்க வைக்கிறீங்க அப்படின்னா தனது சரீரத்திலிருந்து விடுபட்டு பற்றற்ற தந்தையின் நினைவில் நீங்கள் அமர இயலாதா என்ன?
இப்பொழுது அனைத்து குழந்தைகளும் தன்னை ஆத்மா அப்படின்னு புரிஞ்சு அமருங்க. எதிரில் யாரை காண வேண்டும்? ஆத்மாக்களின் தந்தை. இந்த ஸ்திதியில இருப்பதனால வியக்தத்திலிருந்து விடுபட்டு அவ்யக்த நிலையில நிலைத்திட முடியும். நான் ஆத்மா பிந்து ரூபமாக இருக்கிறேன் அப்படிங்கிறது நினைவுல வராதா என்ன? பிந்து ரூபமாகி அமர தெரியவில்லையா? இப்படி பயிற்சியை அதிகரித்து கொண்டே சென்றால் ஒரு வினாடி என்ன, எத்தனை மணி நேரமானாலும் இந்த நிலையில் நிலைத்து இருந்து இந்த நிலையின் ரசனையை பெற முடியும். இந்த நிலையில நிலைச்சு இருக்கிறதுனால பேசுவதற்கான அவசியம் கூட இருக்காது. பிந்து நிலையில அமர்வது என்பதொன்றும் உணர்வற்ற நிலை கிடையாது. எப்படி விதையில முழு மரமும் அடங்கி இருக்கிறதோ அதே மாதிரி ஆத்மாவாகிய எனக்குள்ள தந்தையினுடைய நினைவு அடங்கியிருக்குது. அத்தகைய நிலையில அமர்றதுனால அனைத்து ரசனைகளும் வந்துடும். மேலும் அதன் கூடவே நான் யாருடைய எதிரில் அமர்ந்திருக்கிறேன், தந்தை என்னை தன்னுடன் எங்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற அந்த போதையும் இருக்கும். தந்தை குழந்தைகளாகிய உங்களை தனித்து விடுறது கிடையாது. தந்தையினுடைய மற்றும் குழந்தைகளாகிய உங்களுடைய வீடு எதுவோ அங்கும் தன்னுடனேயே அழைத்து செல்வார். அனைவரும் இணைந்து சென்றுதான் ஆக வேண்டும். ஆத்மா என புரிந்து பிறகு சரீரத்தில் வந்து காரியம் செய்தல் வேண்டும். இருந்தாலும் கர்மம் செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட பற்றற்றவராக மற்றும் அன்பானவராக இருத்தல் வேண்டும். தந்தையும் குழந்தைகளாகிய உங்களை பார்க்கின்றார். பார்த்தாலும் கூட தந்தை பற்றற்றவராகவும் அன்பானவராகவும் இருக்கின்றார் இல்லையா? நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.